நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 15. நிச்சயத்தின் முந்தைய நாள் இரவு முகில் அவன் குடும்பத்தோடு நிலா இல்லத்திற்கு வந்திருந்தான். சென்னைக்கு வந்து விடுதியில் தங்கிக் கொள்கிறோம் என்று கூறிய முகிலிடம் கெஞ்சி நிறைய பேசி அவனின் மனதை கரைத்திருந்தார் செந்தில் முருகன். வில்லியம், கலை, முகில் என மூவரும் நிலாவை நினைத்து யோசிக்க நிலா செந்தில் முருகனின் அன்பிற்கு இறங்கி வந்திருந்தாள். மகளும் மருமகனும் பேரனை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் என நிலாவின் அறையையே மாற்றி வைத்திருந்தார். நிலா வாசல் வந்து ஒரு நிமிடம் தயங்கி நிற்க பத்மா ஆரத்தி தட்டோடு வந்து நிற்கவும் நிலா கலங்கியிருந்தாள். பத்மா அவரின் தவறை உணர்ந்திருக்க மரியாதையாய் அவர்களை வரவேற்றிருந்தார். எந்த விதமான வீண் பேச்சுக்களும் இல்லாது அனைத்தும் இயல்பாயிருக்க நால்வரும் நிம்மதியாய் இருந்தனர். முகில் நிலாவின் அறையை பார்த்து மயங்காத குறையில் நின்றிருந்தான். அவர்கள் இப்போது வசிக்கும் மொத்த வீட்டின் அளவே இதுதான். ஆனால் இதுதான் நிலாவின் அறை. மிதமான குளிர்காற்று, அறையின் உள்ளேயே சகல வசதியும் இருந்தது. நிலா உடற்பயிற்சி செய்ய, வாசிக்க என அறையை தடுத்து வசதி செய்திருந்தனர். குளியல் அறையில் 10 பேர் குளிக்கலாம் என்னும் அளவுக்கு இடம் இருக்க நடுநாயகமாக அமர்ந்திருந்த குளியல் தொட்டியை வெற்றிக்கு பிடித்து போயிருந்தது. நிலாவும் வெற்றியும் அதில் விளையாட முகில் நிலாவின் முகத்தை பார்த்து கண்கலங்கி இருந்தான். கிளவுடு, எதுக்கு உனக்கு கண்ணு வேர்க்குது? இதெல்லாம் ஒரு காலத்துல என்னோடதுன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனா இது எதுவும் என்னோடது இல்லை. நான் முகில் பொண்டாட்டி நிலா, உங்க நிலா, அவ்வளோதான், அவ்வளவே தான். எதையும் யோசிக்க கூடாது, புரியுதா? இதுவும் கஷ்டமா இருக்கா மூனு? ஆமா, நமக்கு இங்க எந்த உரிமையும் கிடையாது, உரிமை கொண்டாடவும் கூடாது. ஆனா இந்த அன்பும் பாசமும் காலுக்கு விலங்கு போடுதே. வயசான இவங்களை விலகவும் முடியல, நெருங்கவும் முடியல. நிலா சொல்ல, நெருங்கவும் வேண்டாம், விலகவும் வேண்டாம். நாம நம்ம இடத்துல இருந்துப்போம். எதை தேடியும் நம்ம போகவும் வேண்டாம், நம்ம தேடி வந்தா விலகவும் வேண்டாம். அவங்க அன்புக்கு மரியாதையை மட்டும் செய்வோம். முகில் சொல்ல நிலா சரியென தலையாட்டி கொண்டாள். பக்கத்து அறையில் இருந்த கலையரசி அந்த அறையை முழுதாய் ரசித்திருந்தாள். வில்லியம் அவளை உறங்க அழைக்க, ஏன் கீழே படுக்கிற? புசு புசுன்னு இருக்கு பெட்டு, மேல வா. கலை அழைக்க, பழக்கமே இல்லாத இடத்துல பழக்கமே இல்லாத படுக்கையில எப்படி தூங்க முடியும் கலை? வாடி பொண்டாட்டி, நமக்கு இதான் வசதி. வில்லியம் அழைக்க அவனோடு கீழே வந்து படுத்திருந்தாள். நிலா அப்பாவும் சர்வா அண்ணாவும் நம்ம நிலைய தாழ்ந்து பார்த்தப்ப என்னடா பெரிய வசதின்னு நினைச்சேன் வில்லி. ஆனா இங்க வரவும் தானே தெரியுது. கெஸ்ட் ரூமே இத்தனை வசதியா பிரம்மாண்டமா இருக்கே, அப்ப நிலா அண்ணி ரூம் எப்படி இருக்கும்ல? இதையெல்லாம் விட்டு முகில் அண்ணன் கூட சந்தோஷமா இருக்கு பாரேன். சீக்கிரமே நாமளும் பணக்காரங்க ஆகணும் வில்லி. நிலா அண்ணிய நல்லா பார்த்துக்கணும். கலை கூறவும் வில்லியம் தலையாட்டி வைக்க, நான் இத்தனை சொல்றேன், நீ என்ன வெறும்னே தலையாட்டி வைக்கிற? கலை எரிச்சலாய் கேட்க, காசு வரும் போகும், ஆனா வாழ்ந்த வீடு வளர்ந்த இடம் எல்லாம் மறக்குமா? நமக்கு அன்பு இல்லைன்னா வீடு எப்போ வேணாலும் எந்த உறுத்தலும் இல்லாம போகலாம் வரலாம். ஆனா நிலாக்கு அப்படி இல்லையே கலை. அவ வீடு இது ஒரு காலத்துல, இப்போ எத்தனை தயக்கம். சொந்தம் கொண்டாடின எதுவும் சொந்தம் இல்லை. எப்படா விடியும், எப்ப நிலாவை இங்கிருந்து கூப்பிட்டு போவோம்னு இருக்கு எனக்கு. வில்லியம் கூற கலையும் அதை ஏற்றுக்கொண்டாள். விடியல் யாருக்கு என்னென்ன கொடுக்கும் என்று யாரும் அறிந்து வைத்திருக்கவில்லை. ஆனால் சர்வேஸ்வரன் ஒரு முடிவோடு தந்தையின் படுக்கை அறை வாசலில் நின்று அவரை அழைத்திருந்தான். உள்ள வா கண்ணு, இந்நேரம் வந்து நிக்கிற, எதுவும் வேணுமா? தாரிணி கேட்க, அது அது வந்து சம்பூர்ணா நல்ல பொண்ணுதான், அழகா அறிவா நம்ம வீட்டுக்கு ஏத்த பொண்ணாதான் இருக்கா. ஆனா ஆனா என்ன சர்வேஷ், என்ன சொல்ல வர? தனபால் கேட்க, எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் வேண்டாம். என் மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்கா, எனக்கு அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். சர்வேஸ்வரன் சொல்ல தாரிணி அவனை அறைந்து விட்டு அறைக்குள் சென்று அழத் தொடங்கியிருந்தார். தம்பி என்ன பேசுற? இன்னும் 8 மணி நேரத்துல விழாவை வச்சுக்கிட்டு இப்ப வந்து இப்படி சொல்றது முறையா சொல்லு? அந்த பொண்ணு பாவம் சர்வா. தனபால் கூற, நான் பூர்ணா கிட்ட என் மனச சொல்லிட்டேன்பா, அவ அவங்க வீட்டுல பேசிக்கிறேன்னு சொல்லிட்டா. நீங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாருக்கும் தகவல் சொன்னா போதும். சர்வா சொல்ல, இந்த நிச்சயம் மட்டும் நின்னுச்சு, அதுக்கப்புறம் நான் யாரோ நீ யாரோ தான். பெத்த பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க வழி இல்லை. எப்ப இவனுக்கு நல்ல புத்தி வருமோ? தாரிணி கத்தி அழுது புலம்ப, அம்மா நான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லவே இல்லை. பூர்ணா வேண்டாம், எனக்கு சக்தி வேணும். அவ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு தோணுது. ப்ளீஸ்மா, என்ன புரிஞ்சுக்க. நிச்சயம் நின்னா வெளியே தலை காட்ட முடியாது கண்ணு. சொந்தம் எல்லாம் கிண்டலா பேசுமே, என்ன செய்வேன்? உண்மையாவே சக்தி பொண்ண கல்யாணம் பண்ணிப்பதானே? அவகிட்ட என் காதலை சொல்லி சம்மதம் வாங்கிட்டா கல்யாணம் தான். அவகிட்ட என்ன சொல்றது? அவங்க வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க தானே, அவங்க கிட்ட பேசினா நீ தான் மாப்பிள்ளைன்னு சொல்ல போறாங்க. அம்மா, சக்தி தனியா தான் இருக்கா, அவளுக்கு யாரும் இல்லை. ஏன் தனியா இருக்கா? யாருமே இல்லாம எப்படி? புரியல கண்ணு, கொஞ்சம் விவரமா சொல்லு. சக்தி விவாகரத்தான பெண் என்றும் அவள் வீட்டில் அவளை ஒதுக்கி வைத்திருப்பதாகவும் சர்வேஸ்வரன் விவரம் சொல்ல, என் உயிரே போனாலும் இந்த கல்யாணம் நடக்காது. அவ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அவ உன்கிட்ட பொய் பேசி ஏமாத்தி இருந்தா என்ன செய்வ சர்வா? இந்த மாதிரி ஒருத்திய என் வீட்டுக்குள்ள படியேற விட மாட்டேன். உனக்கு கல்யாணம் நடக்காட்டியும் பரவாயில்ல, அவளுக்கு ரெண்டாம் தரமா நீ வாழ்க்கை தர வேண்டாம். தாரிணி சொல்ல சர்வா தந்தையை பார்க்க அவரும் வேண்டாம் என மறுத்து கூறியிருந்தார். சர்வேஸ்வரன் அவனின் அறைக்கு வர வெளியே அவனின் நிச்சயம் நின்றதையும் விசேஷம் என்று ஆர்டர் கொடுத்திருந்த உணவுகளை விநியோகிக்க என அடுத்த வேலைகளை தொடங்கியிருந்தனர். நிச்சயம் முன்பே உறுதியாய் மறுத்ததற்கு பூர்ணா அவனுக்கு நன்றி கூறியிருந்தாள். அவளின் வீட்டிலிருந்து பெரியவர்கள் வந்து பேசிக்கொண்டிருக்க முகில், நிலா, வில்லியம், கலை, வெற்றி, செந்தில் முருகன் என வந்து சேர்ந்தனர். செந்தில் முருகன் தனபால் அருகில் அமர்ந்து வந்தவர்களுக்கு பதில் கொடுக்க, நிலா அங்கே வேலை பார்க்கும் ஆட்களிடம் கேட்டு சர்வாவின் அறைக்கு அனைவரோடும் வந்திருந்தாள். நிலாவை கண்டதும் சர்வா தலைகுனிய, என்னாச்சு? யார் அந்த சக்தி? எதுக்காக நிச்சயம் வர வந்துட்டு வேண்டாம்னு சொன்னீங்க? உங்க காதலை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல? நிலா கேட்க, காதல் தானான்னு சரியா தெரியல நிலா. இந்த உணர்வை எப்படி சொல்லன்னு சத்தியமா எனக்கு தெரியல. நானே நேத்து தான் இதை உணர்ந்தேன். என்னால சக்தி இல்லாம இயல்பா இருக்க மட்டும் இல்ல, வாழ முடியாதுன்னு தோணுது. என் உணர்வு அதை அவளுக்கு சொல்லி அவ சம்மதம் சொல்லி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்க காதல் பண்ணணும். சர்வா கூறவும், அட பைத்தியக்காரா, அந்த உணர்வு தான் காதல். சக்தி இல்லாம உன்னால வாழ முடியாதுன்னு தோணுது தானே? அப்ப இது காதலே தான். போ, போய் மனசுல உள்ளதை சொல்லி பொண்ணை கூப்பிட்டு வா, வில்லியம் சொல்ல சர்வா அதில் உள்ள சிக்கலை சொன்னான். அம்மா சம்மதம் இல்லாம எப்படி வில்லி? சர்வா கேட்க, அம்மா நான் அப்படிதான் சொல்லுவாங்க, அதான் பாசம். நீ முதல்ல சக்தி பொண்ணுக்கிட்ட காதலை சொல்லு, அப்புறம் இவங்கள சமாதானம் செய்வோம், முகில் சொல்லவும், சாரி, என்னால உங்களுக்கு வீண் அலைச்சல் சிரமம் இல்ல? சர்வா கேட்க, குரங்கு வாலை பிடிச்சா மரத்துக்கு மரம் தாவிதானே ஆகணும், நாங்க பழகிக்கிறோம் சர்வா, வில்லியம் சொல்ல சர்வேஸ்வரன் சிரித்திருந்தான். ஏன் சர்வா கேட்குறேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். சக்திக்கேன் விவாகரத்தாச்சு? பிரச்சனை யார் மேல? தாரிணி அத்தைக்கு இருக்கிற பயம் சரிதானே? நாளைக்கு சக்தி உங்களை விட்டு போனா என்ன செய்ய? நிலா கேட்கவும், சக்தி வாழ்க்கையில நிறைய கசப்பும் சோகமும் இருக்கு நிலா. அதையெல்லாம் நான் யாருக்கும் சொல்ல தயாரா இல்லை. எனக்கு தெரியும் அவ மேல எந்த தப்பும் இல்லை. என்னை விட்டு அவ போக மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எனக்கு என்ன வேணும்னு எனக்கே தெளிவாக கொடுத்தவ அவ தான். அவ தெளிவும் துணிவும் நிமிர்வும் அவளை நேர்ல பார்த்தாதான் உனக்கு புரியும். அத்தனை திடமா இருந்தா போ, போய் அவளை கூப்பிட்டு வா, நேர்ல பாக்குறேன் அவ தெளிவ, தாரிணி சொல்ல, கூப்பிட்டு வரேம்மா, கண்டிப்பா உங்களுக்கு அவளை பிடிக்கும், சர்வேஸ்வரன் உறுதியாய் கூறியிருந்தான். அதே உறுதியோடு அடுத்த நாள் காலை ஊட்டிக்கும் கிளம்பியிருந்தான். அவனை நிச்சயம் இந்நேரம் முடிந்திருக்கும் என்றும் சர்வாவும் தன் வாழ்வில் கடந்து சென்ற ஒரு மேகம் என சக்தி மனதை தேற்றிக் கொண்டாள். ஆனால் இன்னாருக்கு இன்னார் என இறைவன் அருளி இருக்க அதை மாற்ற எவரால் முடியும்? தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 16. சர்வேஸ்வரன் ஊட்டி வந்து சேர்ந்திருக்க சரியாய் நூலகம் மூடும் நேரம் அவள் முன் சென்று நின்றிருந்தான். சக்தியின் கண்கள் விரிய சர்வேஸ்வரன் இதழ்களும் விரிந்தது. இங்க என்ன பண்றீங்க? சக்தி அதே ஆச்சரியம் மாறாத முகத்துடன் கேட்க, உன்னை பார்க்க தான் சக்தி வந்தேன், சர்வேஸ்வரன் பதில் சொல்லியிருந்தான். என்னையா? விளையாடாதீங்க சர்வா, நேத்து தான் நிச்சயம் நின்னுடுச்சு. சர்வா சக்தி பேச பேசவே இடையில் கூறியிருந்தான். அச்சோ, ஏன் நின்னுச்சு? என்ன பிரச்சனை? சக்தி அதிர்ந்து கேட்க, நான் தான் நிறுத்தினேன். எனக்கு பூர்ணாவை காயப்படுத்த விருப்பம் இல்லை. ஏன்னா எனக்கு அவ மேல விருப்பம் இல்லை. என் காதல், என் வாழ்க்கை எல்லாமே யாருன்னு எனக்கு தெரிய வந்த அப்புறம் இந்த நிச்சயம் எதுக்கு வீணா?
புரியல சர்வா, எனக்கு என்ன சொல்றீங்க? இன்னும் நிலாவை நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்லையே, நிலா மேல உங்களுக்கு அக்கறையும் அன்பும் தானே இப்ப இருக்கு, வேற யாரு? என்ன புரியல உனக்கு? நிச்சயத்தை நிறுத்திட்டு நேரா உன்னை பார்க்க வந்திருக்கேன். இன்னுமா புரியல உனக்கு? இல்ல உடைச்சு சொல்லணுமா? எனக்கு உன் மேலதான் சக்தி காதல். ஏன் எப்படின்னு எல்லாம் தெரியல, ஆனா இனி என் மீதி வாழ்க்கைய உன்னோட தான் பகிர்ந்துக்க நினைக்கிறேன். லைப்ரரி விட்டு வெளியே போங்க. இந்த எண்ணத்தோட மறுபடியும் இங்க வராதீங்க. நான் எங்கேயும் போக போறது இல்லை சக்தி. உன்னை கூப்பிட்டு வரேன்னு என் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ என்னோட வராம போக முடியாது, போகவே முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க சர்வா நீங்க? உங்க இஷ்டம் போல எல்லாம் நடக்கும்னா? எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. என்கிட்ட நீங்க இப்படி கேட்கறது முறையே இல்லை. சரிதான், கல்யாணம் ஆகிடுச்சு, அதே போல விவாகரத்தும் ஆகிடுச்சு. முறை இல்லாத விஷயத்த நான் கேட்கல சக்தி. முறையா கல்யாணம் பண்ணிப்போம் தான் கேட்கிறேன். எனக்கு விருப்பம் இல்லை சர்வா. கல்யாணம், குடும்பம் எல்லாம் என் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு. அதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. காதல்? காதல் மேல நம்பிக்கை இல்லையா சக்தி உனக்கு? சரி, காதலை விடு. என்ன நம்புறியா இல்லையா? நீங்க யாரு எனக்கு? நான் ஏன் உங்களை நம்பணும்? என் மேல உனக்கு காதல் இல்லை அப்படித்தானே? காதலா? காமெடி பண்ணாதீங்க. எனக்கு உங்க மேல எந்த உணர்வும் இல்லை. கொஞ்சம் மரியாதை இருந்தது, அதையும் நீங்களே கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, என் நிச்சய பத்திரிகையை கொடு. சர்வா கேட்க இத்தனை நேரம் கோபத்தை முகமூடியாக போட்டிருந்தவள் சட்டென அதிர்ந்து விழிக்க சர்வேஸ்வரன் அவளை பார்த்து சிரித்திருந்தான். நீ இங்க நல்லா பேசுறது 4 பேர் கூட மட்டும்தான். ஆனா எனக்கு லைப்ரரி வர அத்தனை பேரும் நண்பர்கள். பத்திரிகையில என் பெயரோட பூர்ணா பெயர் சேர்ந்து இருக்கிறதையே சகிக்காத உனக்கு என் மேல காதல் இல்லையா? நீ என்ன எதுக்காக இப்படி தவிர்க்கிற சக்தி? என்ன பிரச்சனை? எதுக்கு இந்த தயக்கம்? நானே நேர்ல வந்து கேட்டோம், மறுக்க என்ன இருக்கு? சரின்னு சொல்ல ஈகோ தடுக்குதா? உங்களுக்கு ஏதோ ஆகிடுச்சு, வெளியே போங்க முதல்ல. எனக்கு நிறைய வேலை இருக்கு. உங்களோட வாதம் பண்ண எனக்கு நேரம் இல்லை. வாதம் பண்ணல, நீ பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்களை நான் வெளியே போக சொன்னேன். உன் மனசுல இருந்து என்னை வெளியே அனுப்பிட சொல்லு, இந்த இடத்த விட்டு போறேன். சர்வா உறுதியாய் கூற சக்தி அவன் முன் நிற்க முடியாது தளர்ந்து அமர்ந்திருந்தாள். சர்வேஸ்வரன் அவளின் வீட்டின் உள்ளே நுழைந்து இயற்கையை கண்ணில் நிறைத்துவிட்டு தேநீர் கலக்கலாம் என பொருட்களை தேட, இப்படி தனியா இருக்க பொண்ணுகிட்ட வந்து தொந்தரவு செய்யறது தான் உங்க பக்குவமா? சக்தி, எனக்கு டீ வேணும், போட்டு கொடு, தலை வலிக்குது, ப்ளீஸ். டீ குடிச்சிட்டு இதை பேசலாம். சர்வா கூற அவனின் தலைவலி, ப்ளீஸ் என்ற வார்த்தைகள் அனைத்தும் அவளை தானாய் இயங்க வைத்திருந்தது. சக்தி கொடுத்த தேநீரை குடித்தவன் அவளின் படுக்கையில் சாய்ந்திருந்தான். சக்தி அதை கண்டு முறைக்க, எதுக்கு இந்த முறைப்ப, வா வந்து நீயும் படுத்துக்கோ, ஒன்னா தூங்கலாம். சர்வா அழைக்க, இருக்க இடம் கொடுத்தா படுக்க கூப்பிடுறீங்களா என்ன? அசிங்கமா பேசாத சக்தி, நான் உன்னை தூங்க வர சொன்னேன். எனக்கு உன்னை விட்டு தூக்கமே இல்லை. உன்னோட தூங்கணும்னு மனசு கேட்குது. என்னோட படுக்கையில என் கை வளைவுல உன்னை பத்திரமா வச்சுக்க தோணுது. நீ எந்த கவலையும் இல்லாம என்னை அணைச்சிட்டு தூங்கணும்னு தோணுது. உனக்கு புரியுதா? எனக்கு நீ வேணும். என் கைக்குள்ள உன்னை பத்திரமா வச்சுக்கணும். உன்னை எந்த கவலையும் கஷ்டமும் அண்டக்கூடாதுன்னு தோணுது. இன்னும் உடைச்சு சொல்லட்டுமா? எனக்கு அந்தரங்க கனவெல்லாம் வந்ததே இல்லை. எனக்கு உன்னோட இப்பெல்லாம் அப்படி கனவு வருது. அரைகுறை தூக்கம், அதுல உன்னோட ஈர கனவு. உன்னை பார்த்தே ஆகணும்னு தான் ஓடி வந்தேன். இதோ உன்னை பார்த்த நிம்மதி என்னை எத்தனை இயல்பாக்கி இருக்கு தெரியுமா? எனக்கு உங்க பரிதாபமும் தாபமும் தேவையில்லை. எனக்கு நான் போதும். அப்ப ஏன் பூர்ணா பெயரை பத்திரிகையில பேனாவால அடிச்ச? நீங்க எழுந்து வெளியே போங்க, இல்ல நான் தெருவில் போய் உக்காந்துப்பேன். ஆமா, நீ ஏன் நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் ஆமா இல்லைன்னு பதில் சொல்லாம என்ன துரத்த நிக்கிற? ஏ சக்தி, ஒருவேளை உண்மையாவே நீ அவளா? சர்வேஸ்வரன் கேட்க சக்தி அவள் கையில் இருந்த கப்பை அவன் மீது தூக்கி எறிய சர்வா சிரிப்புடன் ஒதுங்கியிருந்தான். அப்ப நீ எதுக்கு பயப்படுற சக்தி? அதையாவது சொல்லு. உன் பதில் நியாயமா இருந்தா நானே விலகி போறேன். உங்களுக்கு நான் பொருத்தம் இல்லாதவ. அப்புறம் என்ன கூப்பிட்டு போய் நிறுத்தினா கண்டிப்பா உங்க வீட்டுல யாரும் சம்மதம் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் தாண்டி நான் சென்னைக்கு வரவே மாட்டேன். சக்தி கூற, இவ்வளவுதானா? பொருத்தம் மனசுக்கு தான். மனசுக்கு சரினா எல்லாமே சரி. எல்லாரையும் சம்மதம் சொல்ல வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ சென்னைக்கு வர வேண்டாம், நிலா வீட்டுக்கு வா. நான் உன்னை அவங்க வீட்டில் விட்டு போய் என் அம்மாவை கூப்பிட்டு வரேன். இன்னொரு விஷயம், நீ விவாகரத்தான பொண்ணுன்னு என் அம்மாக்கு தெரியும். அவங்க சம்மதம் சொல்லலை தான், ஆனா உன்னை பார்த்தா கண்டிப்பா சரின்னு சொல்லுவாங்க. சர்வா சொன்னவன் சக்தியின் கைப்பிடித்து அருகில் அமர வைத்தான்.
எனக்கு உன் மேல காவிய காதலெல்லாம் இல்லை. உனக்கும் என் மேல கண்மூடித்தனமான காதல் இல்லைன்னு எனக்கு தெரியும். நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும். என் வலிக்கு நீயும் உன் வலிக்கு நானும் மருந்தா ஆறுதலா இருப்போம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் வாழ்க்கையில நீ பார்த்த ஆண்களை எல்லாம் மறந்துரு. கடந்த காலம் நமக்கு அது வேண்டாம். புதுசா தொடங்கலாம் சக்தி. என்ன நம்பு, கண்டிப்பா உன்னை நான் காயப்படுத்த மாட்டேன். என்னோட வா சக்தி. நம்மால எந்த நல்லதையும் செய்ய முடியலனா நம்ம அவங்கள விரும்பி என்ன பயன்? நான் உன்னை விரும்புறேன் சக்தி, ப்ளீஸ். சர்வேஸ்வரன் சொல்லி முடிக்கவும் சக்தி உடைந்து அழவும் சர்வா அவளின் முதுகை வருடி கொடுத்தான். சக்தி அவனின் தோளில் சாய சர்வேஸ்வரன் அவளை தோளோடு அணைத்து கொண்டான். அவள் அழுது ஓய்ந்து அவன் தோளில் அமைதியாய் சாய்ந்திருக்க, சக்தி பசிக்குதா? வெளியே போய் சாப்பிட்டு வரலாமா? ஏன் உங்களுக்கு பசிக்குதா? சக்தி கேட்க, உனக்கு அழுதா பசிக்கும் இல்ல, அதான் கேட்டேன். அது மன அழுத்தம் இருந்தாதான். என் மன அழுத்தம் எல்லாம் உங்க தோள்ல சாஞ்ச நிமிஷமே சரியா போயிடுச்சு. பிடிச்சிருக்கா? சர்வா கேட்க, சமைச்சு தரீங்களா? நேத்துல இருந்து நான் எதுவும் சாப்பிடல. பயத்தை காய போட்டா எல்லாம் சரியா போயிடுமா? ஏன் சக்தி இப்படி இருக்க? என் வாழ்க்கையில அன்பே சாபம் தானேப்பா. எனக்கும் ஆசாபாசம் உண்டு தானே. அன்பும் அரவணைப்பும் வேணும்னு தோணும் தானே. அப்படி எனக்கு பல நாள் கழிச்சு தோணும் போது உனக்கு இல்லைன்னு வேற ஒரு கையில நான் ஏங்கி தேடின அன்பை கொடுத்தா நானும் எப்படி ஜீர்ணிக்க? அன்புக்கு தகுதியே இல்லடி சக்தி உனக்குன்னு தோணுச்சு. அதுல நான் நானாவே இல்லை. பசி தூக்கம் எதுவும் தெரியல. பைத்தியம் சக்தி நீ. காதல் வந்தா தெளிவு போயிடுமா சக்தி? என்கிட்ட உன் மனசுல உள்ளத வாயை திறந்து சொல்லி இருக்கலாம்ல. உங்க வாழ்க்கையில நுழைய நான் யாரு? விவாகரத்து வாங்கி சொந்த ஊரை விட்டு ஓடி வந்து அசிங்கமான ஒரு கடந்த காலத்தை சுமந்துட்டு நிக்கிற எனக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க? நம்ம நேசிக்கிறவங்க நம்மோட தான் சந்தோஷமா இருக்கணுமா என்ன? வேற ஒருத்தர் கூடவும் இருக்கலாம் தானே. உங்க பெயர், மரியாதை, நிம்மதி எதுவும் என்னால போயிட வேண்டாம்னு தான் ஒதுங்கி நின்னேன். ஆனா முடியல. உங்களுக்கு வேற ஒரு பொண்ணோட நிச்சயம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே என் மனசுல தவிப்பு. உன்னை இனி எந்த கஷ்டமும் நெருங்காது சக்தி. பசிக்குது சர்வா. எனக்கு ஓரளவுக்கு தான் சமைக்க தெரியும். என்ன இருக்கு வீட்டில்? எடுத்துக்கொடு, சமைச்சு தரேன். அவள் வீட்டில் உள்ள காய்களை எடுத்து வைக்க சர்வா அவளை கேள்வியாய் பார்க்க சக்தி வெள்ளை ரவையை எடுத்து அவன் கையில் கொடுத்தாள். உப்மாவா? சக்தி ப்ளீஸ், எனக்கு உப்மா பிடிக்கவே பிடிக்காது.
ரவா கிச்சடி செய்ய தெரியுமா? எது உப்புமா உள்ள கேரட்டு பீன்ஸை போட்டு பேரை மாற்றி சொல்கிறது தானே? எனக்கு ரவா கிச்சடி, உப்புமா, கேசரி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்குமா உங்களுக்கு? சக்தியை பிடிக்காமையா சேவகம் பண்ண நிற்கிறேன்? சர்வா கேட்க, சூப்பர், என்ன பிடிக்கும்னு சொன்னால் இந்த மூணையும் உங்களுக்கு பிடிக்கணும். போங்க கிச்சடி செய்து கொடுங்க. சக்தி. சர்வா முகம் சுருக்க, அவ்வளோதான் உங்க காதலா? நான் கண்டிப்பாக உங்க கூட வரணுமா? சக்தி கேட்கவும் சர்வா அவளை முறைத்துவிட்டு அவனின் அலைபேசி எடுத்து கிச்சடி செய்முறையை பார்த்து வேலையை தொடங்கியிருந்தான். அடுத்த 20 நிமிடத்தில் சூடாக கிச்சடியும் பிரெட் ரஸ்மலாயும் செய்திருந்தான். சாப்பிட அனைத்தும் அவன் எடுத்து வைக்கவும் அருகில் வந்து பார்த்த சக்தி வியந்து நின்றிருந்தாள். ஓரளவுக்கு தான் சமைக்க தெரியும்னு சொன்னீங்க? உனக்காக என் லிமிட் மீறி முயற்சி செய்திருக்கேன், சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. சர்வா பரிமாறி கொடுக்க சக்தி முதலில் இனிப்பை ஒருவாய் உண்டுவிட்டு கையில் சூப்பர் என்று சைகை காட்ட கிச்சடியை வைத்து கொடுத்தான். சக்தி உண்டுவிட்டு கண் கலங்கி அவனை பார்க்க, என்ன கண்ணெல்லாம் கலங்குது, அவ்வளோ கேவலமாவா இருக்கு, சொதப்பிட்டேன் போல. சர்வா கூறவும் அவனுக்கும் தட்டு வைத்து பரிமாறி கொடுத்தாள். அதை உண்டவன் கண் விரிந்து அவனின் சட்டைக்காலரை தூக்கிவிட்டு சக்தியை பார்த்து புன்னகைக்க சக்தியும் புன்னகைத்திருந்தாள். பின் இருவரும் அமைதியாய் உண்டு எழுந்தனர். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் 15 மற்றும் 16 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.